Welcome to Rathna Thoughts. பழகும் எல்லார் மீதும் பரிதாபப்படுவதும் ஒருவிதமான பலவீனமே. போலிகள் யாரென்று உனக்கு தெரியாமலேயே போய்விடும். நிம்மதியாக நீ வாழ வேண்டும் என்றால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம். உண்மையான உறவுகளுக்கு விட்டு கொடுங்கள், ஏனெனில் அது பாசம். உறவென்னும் பெயரில் உங்களை உபயோகப்படுத்திக் கொண்டிருப்பவர்களை விட்டுவிடுங்கள், ஏனெனில் அது வெறும் வேஷம். சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் கிடைத்ததை சிறந்ததாக ஆக்குபவர்கள் என்றும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வீசுகின்ற வாசனையை பொறுத்துதான் மலர்களுக்கு சிறப்பு சேரும். அதுபோலவே பேசுகின்ற வார்த்தையை பொறுத்துதான் மனிதர்களின் மதிப்பு கூடும். ஒருவர் உயிருடன் இருக்கும்போது அவரது தவறுகளை அவரிடமே சொல்லுங்கள். ஆனால் ஒருவர் மறைந்த பிறகு அவர் செய்த நன்மைகளை பற்றி மட்டுமே பேசுங்கள். நீங்கள் தவறேதும் செய்யாத போது உங்கள் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள், அதில் தவறேதும் இல்லை. எல்லாருக்கும் பிடிக்கும்படி நம் சுயமரியாதையை இழந்து வாழ்வதை விட ஒரு சிலருக்கு மட்டும் பிடித்தாலே போதும் என சுயமரியாதையுடன் வாழ்வதே சிறந்தது. உன் பலத்தைக் கண்டு பயந்தவன் உன் பலவீனத்தை அறிய ஆவலுடன் இருப்பான். பலத்தை வெளிக்காட்டு, ஆனால் உன் பலவீனத்தை யாரும் அறியாதபடி மறைத்தே வைத்துக்கொள். வாழ்க்கை மிகவும் சிறியது. அதனால் அன்பை அதிகமாகவும் கோபத்தை குறைவாகவும் மன்னித்தலை கொஞ்சம் விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.